அதை கேட்க சொன்னீங்களோ சரி கட்டி தர சொல்லி?
ஓ, எல்லாம் சொன்னது ஓமன் சொல்லி போட்டு போட்டு.
அங்கால நிலம் மட்டும் கொடுத்தவையோ?
ஆ, இந்த பதிவெல்லாம் இங்கே ஒரு மிஷின் போகிறதுக்கு அதுக்கான இதை கட்டி போட்டு போட்டினேன்.
அங்கால நிலம். ஆ ஆ இதுக்குள்ளே இறங்குற மிஷின் இறங்குறதுக்கு ஒரு டாம் பாதை போடு இல்லைண்ணே. இந்த இப்படி போகும் இதுக்குள்ளால என்ன வேக்காலுக்குள்ள கொண்டு போகலாம்.
ஓ, இதுக்கால் பைக்காலுக்கு கொண்டு போய் இங்கே பைக்கில் கட்டினா இல்லை.
சரி. ஓ.
வணக்கம் உறவுகளே, உளவாளியின் தேடலில் வளர்ச்சி அடைந்ததா மதவு, தாழ்ந்து போனதா நிலம், நிலநடுக்கம் ஏற்பட்டது போன்ற பாரிய வெடிப்பு, உளவு இயந்திரம் செல்வதற்கான பாதை எங்கே, கட்டுமானத்தின் போதே தவறு ஏற்பட்டதா?
சங்கானை மற்றும் வடலியடைப்பினை இணைக்கும் வீதியாகவும் சங்கானை பிரதேச வைத்தியசாலைக்கு செல்வோருக்கான வீதியாகவும் தொழிற்படும் இந்த வைத்தியசாலை வீதியில் காணப்படும் இந்த மதகு அமைக்க முன்னர் வெறும் வாய்க்காலாக காணப்பட்டதுடன் முழங்காலுக்கு மேலே தண்ணீர் ஓடுவதனால் இந்த பாதையினை பாவிக்க முடியாது மாற்றுப் பாதையினை பயன்படுத்தியே மக்கள் வைத்தியசாலைக்கு சென்று வந்தனர். இந்த அவலநிலை பல காலங்கள் தொடர்ந்து வந்த நிலையில் மக்களின் நலன்சார் அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் அமைக்கப்பட்ட மதவு இன்று மக்களுக்கு ஓர் தடையாக அமைந்திருக்கின்றது. மதகின் கட்டமைப்பு முடிக்கப்பட்டு அருகாமையில் நிரப்பப்பட்ட மண் தரமற்றதாகவோ அல்லது உரிய முறையில் பில்லிங் செய்யப்படாமையினாலேயோ அந்த பகுதி இன்று கீழிறங்கியதாகவும் மதகு வளர்ச்சியடைந்து மேலே சென்றது போன்றும் காணப்படுகின்றது. வைத்தியசாலைக்கு செல்லும் நோயாளிகளின் நிலை என்ன? மேலும் முன்னர் பள்ளமாக காணப்பட்ட இந்த வாய்க்காலினால் எவ்வித தடையுமின்றி உழவு இயந்திரங்கள் எடுத்துச் செல்லப்பட்டு வந்தன. ஆனால் இன்று அமைக்கப்பட்ட மதவினால் உழவு இயந்திரங்களை வாய்க்காலினுள் இறக்குவது சிரமமாக இருக்கின்றது. மதகு அமைக்கும் போதே உழவு இயந்திரங்கள் எடுத்துச் செல்லுவதற்கு ஏதுவாக சரிவினை அமைத்துத் தருவதாக பொறுப்பானவர்கள் கூறியதாக அங்கு இருந்தவர்களால் கூறப்பட்டது. இந்த இடர்பாட்டினை உரிய முறையில் சீர் செய்து தாருங்கள் என்பது மக்களின் கோரிக்கையாகும். இன்றைய கோரிக்கையானது மக்களின் நாளைய போராட்டமாக வெடிக்கலாம். தயவு செய்து இவற்றிற்கான தீர்வினை பெற்றுத்தர முயலுங்கள். மேலும் இதுபோன்று மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.